புகழ்பெற்ற திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோவிலின் ஆழி தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. அதன் நேரடி காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் முத்துக்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் முத்துக்குமார், உங்க விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் அஸ்வினி. உலக புகழ்பெற்ற திருவாரூர் ஆடி பங்குனி திருவிழாவின் இறுதிக்கட்டமாக ஆழி தேரோட்டமானது இன்று நடை நடைபெற்று வருகிறது. அதாவது இன்று காலை ஒன்பது மணி தற்போது இந்த ஆழி தேரோட்டமானது லட்சக்கணக்கான பக்தர்கள், அதாவது தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, வெளி மாநிலத்திலிருந்தும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து தேரின் வடத்தை பிடித்து ஆரூரா தியாகராசா என்ற முழக்கத்துடன் தேரினை இழுத்து வருகின்றனர். தற்போது அந்த காட்சி தான் பார்த்துட்டு இருக்கோம். நான்கு அதாவது திருவாரூரில் நான்கு வீதி, வடக்கு வீதி, தெற்கு வீதி, கீழ வீதி உள்ளிட்ட நான்கு வீதிகளிலும் மக்கள் கூட்டமே நிரம்பி வருகிறது. இந்த தேரோட்டமானது இன்று மாலை ஒன்பது மணியில் நிலையடியை வந்து அடையும் என காவல்துறை தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகின்றனர். ஆங்காங்கே கண்காணிப்பு கோபுரம் உள்ளிட்ட ப- பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் ஏற்படுத்தி கண்காணித்து வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி முத்துக்குமார்.